Hi friends, welcome to Annachi vlogs. இன்றைக்கி என்ன வீடியோன்னா, நாங்கள் மக்காச்சோளம் நட்டிருந்தோம். அந்த மக்காச்சோளத்தை இன்றைக்கி அறுவடை பண்ணுறோம். அதை தான் இன்றைக்கி வீடியோவாக பண்ணுறோம். நம்ம ஏற்கனவே மக்காச்சோளம் நடவு செஞ்சது, தண்ணி வாசினது இதெல்லாம் வீடியோவாக போட்டிருக்கேன். அதை ஐ பட்டனில் தரேன், பாருங்கள். இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை தான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன்.
வாங்க, பின்னாடியே நிக்காதீங்க.
இப்போ 5 மாதங்களுக்கு பிறகு நாங்கள் அறுவடை பண்ணுறோம். இது ஏற்கனவே நான் இது மக்காச்சோளம் விதை நட்டு தண்ணி பாய்ச்சினது இதெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். அதையும் பாருங்கள். இப்போ 5 மாதத்துக்கு பிறகு இப்போ அறுவடை பண்ணுறோம். எவ்வளோ வருதுன்னு தெரியலை, மூட உடையில பார்ப்போம். இப்போ முதல்லலாம் நாங்கள் ஆள்களை விட்டு தான் அதை ஒடிச்சு அதுக்கு பிறகு டிராக்டர் வச்சு அடிப்போம். இப்போ வந்து இதுக்கெல்லாம் மிஷின் வந்துருச்சு. அதனால் நாங்கள் இப்போ மிஷின் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆட்கள் வந்து இப்போ பற்றாக்குறை இருக்குது. அதுபோல் சம்பளமும் அதிகமாகிடுச்சு இப்போ. அதனால் நமக்கு வரவுக்கு மீறிய செலவாக இருக்கும். ஆட்களை விட்டு இதெல்லாம் ஒடிச்சா 3 நாள் வேலையாகும். ஒரு நாளைக்கு எப்படியும் குறைஞ்ச வச்சா 20 பேர் வேலை செய்யணும். இந்த டிராக்டர் வண்டிங்கையில் நமக்கு 2 மணி நேரம் தான். இந்த வண்டியில் இப்போ 2 மணி நேரம் தான் செஞ்சோம். ஆட்களை விட்டு வேலை செய்கிறதுனா 3 நாள் ஆகும். அது இல்லாமல் நம்மளும் அதிகப்படியான வேலையாக இருக்கும். அதை அடித்து பறக்கி மூடை ஓடுற வரைக்கும் இதுனா எல்லாமே ஒரே 2 மணி நேரத்தில் வேலையே முடிஞ்சிடும். இப்போ அந்த வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து 1 மணி நேரத்துக்கு 2400 ரூபா இந்த வண்டி வாடகை.
இதுதான் நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச மக்காச்சோள கருது. நல்லா காஞ்சிருச்சு. இந்த வண்டியிலேருந்து இப்போ தவறி விழுந்தது.
இப்போ மக்காச்சோளம் ஒரு சால் போயிட்டு வந்துருச்சு. அந்த ஒரு சாலில் வந்ததை இப்போ கொட்டினாங்க. இதில் நீ இந்த தூசி இதெல்லாம் இருக்கும். இது காற்றுக்கு விட்டோம்னா பூரா போயிடும். அடுத்து மக்காச்சோளத்தை மூடை போட்டுக்கிடலாம். இன்றைக்கி வேலை இந்த மாதிரி தான் நடந்திருக்கு. இது அறுவடைங்கிறது எங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாள். அதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல மகிழ்ச்சி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.